হা <laughs> <laughs> ಅಂತ ಹೇಳಿ ತೀವ್ರಮಣಿ ವಿಟ್ಟು ಇಟ್ಟೋತ್ನ ಸರ್ವತ್ನ ಮನಿ ಮಹಾಲಕ್ಷ್ಮಿನ ಸಂಜೆ ಮುಂದೆ ಯಾರು ಕಳ್ಸುತ್ತಿದ್ದಾರನು ರೊಲ್ಲರ್ ಹೊಕ್ಕಿದ್ದಾವ

ಏನಾರ ಹೊತ್ತು ಬಾಳಿದ್ ಬಾರ ನಮ್ಮ ನಾ ಬಂದ್ಬಿಟ್ಟಿ ನಮ್ಮ ಒಂದ್ ಕದ ಹಾಕೋ ಮಕ್ಕಳ ನಮ್ಗೂ ಆಚಕಿಚ್ಚು ಕುಳ್ಳಾಡಿದ್ಯಾ ನಿದ್ದನ್ನು ಬರ್ಲಿಲ್ಲ ಹ್ಮ್ நீ இல்ல ஓட் மக்கி மணி கேவா ஜோடி ரொக்கி நான் எல்லாங்கில் பாப்படி எத்தின்வ கண்டதா இன்னொன்னு முருநாக்க தினா நான் ரொக்க தந்து கொடுத்தீன் அந்த காகக்க குட ரொக்க தகந்தி அது எல்லாம் சேர்சி தகந்து நின மகள தந்து விட்டு மனிக்கு உம் அல்ல நின் மகளும் நின மனியாக இரலி சாங்க நான் மாத்த மீறி மனிக்கு ஏனால வந்து நீன கால் கத்தர்ஸ் பிடுத்துனி உம் பாந்தை நினை ஏட்டு கேள்ங்கில் நீனாக கூடுனி பா அந்த சுதாக்கி மாவன் நடிவ கட்ட நான் கண்ணக ஆடசர் ஒட்ரு கூடி நடிவத்துவ அவனுப்பி வந்திருந்தே நீங்க நிமிஷ லேட் ஆகிங் மாதாடி நோடிக உம் அனம அவ்ர அண்ணா பீசிதான இது தாமங்க எடுப்பி சேத்தி நடி நடில் ஊங்க ஆ பாரியர் தங்கிளக்க நின் கருதில்ல இல்வா நம்ம கருதில்ல உம் அச்சிந்த இவ்வா நம்ம தங்கி அதுகிட்ட ஹைதராபாதே நம் தங்கி அச்சி மாத்தேனா நோடில் சொந்த அக்கன அட் அடக்காளி உம் யார் ஊர் நம்ம அக்கி பட்கந்து அட் ஆடக்கிவ எஸ் ஜப்பா ஜன மாடினியா ஏன் தன ஆஹ் நோடேவ நன் கை விட்டு அவ அந்த அட்யாடத்து விட்ல ங்க தமது ஆச்சார்கொத்தார தன்ன ஆச்ச முக எல்லாரும் நீடா கை கொட்டுற நோடுவந்தோ தின நான் துறதாக்கெல்லாம் இவத்தின் தின எந்த பரிந்து வந்து நோடு எல்லா நம் தங்கியா இங்கே நானு நம் தங்கினு சேனதில்லாடா விங்கி பேச ஆகல நசி பத்தி நானும் அது படக்கேன் நான் மாத்த உம் தந்த நோட்கொண்டு ஹோட்லி அதன பாரிதா நோட் இல்லைக்கி அவர் மணியன்னாரு ஆகி எல்லா தெளி திக்கு ಹ್ಮ್ ಮಾಡೋದು ಮಾಡುದು ನಮ್ದ ನಮ್ ಕೈಯಾಗಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಯಾರಿಗಂದು ಏನು ಪ್ರಯೋಜನ ಅವ ಒಂದ ದಿನ ಹೊಲ ತುಡಿದಿಲ್ಲ ನಾನು ಎಲ್ಲ ಕಿತ್ತು ಬಂದಂಗ ನನಗೆ ಸೌಭಾಗ್ಯ ನೀನು ಆ ಬೆಂಕಿ ಬೇಷಾನ ಬಿಡಕ್ಕೆ ಹೋಗ್ಬಿಡ ಹೆಂಗರ ಮಾಡಿ ಆ ಬೆಂಕಿ ಬೇಷ್ಯಾನ ಹಿಡ್ಕೊಂಡು ನೀನು ಹಿಡ್ಕೊಂಡೆ ಅಂದ್ರೆ ನಿಂದು ಬಾಳೆ ಸುಧಾಗತ್ತ ಹೊಲಾನು ಸಿಗ್ತತಿ ಮನೀನು ಸಿಗ್ತತಿ ಆ ನಿನ್ನ ಗಂಡನು ತಂದು ನೀನು ಮುಂದೆ ನಿಂದಿರ್ಸ್ತಾನವ ಹೂ ವಾ ಬಿಡಿದನವ ಹೆಂಗರ ಮಾಡಿ ನಿಮ್ ತಂಗಿಗೆ ಅವಂಗ ಗಂಟು ಹಾಕಸು ಊರ್ ಏರಿಯನ್ ಮುಂದೆ ನಾಲ್ಕನಾಗಂಗಿಲ್ಲ ಹೇಳ್ಬಿಟ್ಲವ ಇನ್ನೇನ್ ಮಾಡ್ಲಿ ನಾನು ಹ್ಞೂ ನೋಡಿ ಅವನ ಪಿಂಕಿ ಬೇಸ್ ಏನೋ ಬಂದ ಮಾತಾಡ್ಸಿ ನೀನು ಬಸಪ್ಪ ಹೆಂಗದಿಯಪ್ಪ ಮತ್ತೆ ಏನಾರ ಹದ ಐತೇನೋ ಅದಕ್ಕೆ ಮಾತಾಡ್ಸಕತ್ತೀನ ಮಾತಿಗೆ ತಪ್ಪಿ ಬಿಟ್ಟಿಲ್ಲ ನಿಮ್ ತಂಗಿ ಕೊಡ್ತೀನಿ ಅಂದಿ ಏನೇನ ಮಾಡಿದಿ ಕೂಲ್ ಬಿಡು ನೀನ್ ಕೂಡ ಏನು ಮಾತು ಏ ಬಸಪ್ಪ ನಿಂದರೆ ಯಪ್ಪ ಅಲ್ಲ ನನ್ನ ಮಾತು ನಮ್ಮ ತಂಗಿ ಇಲ್ಲ ನಾನು ನಿನ್ನ ಪರವಾಗಿ ಮಾತಾಡಿದ್ದು ನಿಲ್ತಮ್ಮ ಅಲ್ಲ ತಮ್ಮ ಹ್ಯಾಂಗಾರ ಮಾಡಿ ನನ್ನ ಹೊಲ ಒಂದಿಟ್ಟ ನಂದು ಅದು ಮನೆ ಬಿಡಿಸ್ಕೊಟ್ರೆ ಬಿ ಎಸ್ ಆಕೈತಿ ನನ್ನ ಗಂಡನ ಹುಡುಕಿಯಾಡಿ ಒಂದಿಟ್ಟ ಅದನ್ನೆಲ್ಲ ಮಾಡಿ ಮಾಡಿಕೊಡ ಯಪ್ಪ அண்ணாங்க தமின் கூடு ஆஹ்ல ஆஹ் பாப்பக்கி பாது பாப பரிஸ்தி கண்டன விட்டு தங்கினு விட்டு அத பரிஸி அடிபாட பாக்கி கூட நோக்க ஜன்தினிக் கொட்டினி நான் கூட கூலி கேல் கி எப்பாங்க ஆகி அதன்கொடு வந்துட்டு நின புணியா ஹுடுக

ఆవగా ఏన్ అంతితా బా పుణ్యప్పి తొప్పుకర్త ఈ సౌభాగ్య ఉయి హిందా తల్స ముగ్ంద కై ఎత్బిడ్తా ఇన్నొంద ఎలా శుద్ధ మొడ్తీ కొద్దు బంతు మనీ ఆక గాండ్గా ఆకీ కాల బు ఉళ్ాడీ మి ಆದ್ರ ನಾನು ಹೇಳೋದನ್ನ ಕೇಳಬೇಕು ಕಿಕಿ ಹಾ ಇದಕ್ಕೆ ಸಾಕ್ಷಿ ನೀನ ನೋಡುವ ಹ್ಯಾಂಗ ಆಯ್ತಾ ಅಣ್ಣ ಹುಡುಗ ಹಾ நான ಸಾಕ್ಷಿ ಅಕಿ ನೀ ಹೇಳಿದಂಗೆ ತಾತ ಆತಾ ಈ ಪಾ ದೇವರ ಮೇಗಿನ ಹೂ ತಪ್ಪೋದು ಆದ್ರೆ ನೀ ಹೇಳಿದ ಮಾತು ಚಾಚು ತಪ್ಪದ ಪಾಲಿಸ್ತೀನಿ ಹಾ ನನಗೆ ವಾಟ ನಂದು ಬಾಳೆ ಶುದ್ಧ ಮಾಡಿ ಕೊಡು ಒನ್ನೆ ಗಾಡಿ ಅಂತ ತಪ್ಪಿಸ್ಕೊಂಡಿವಿವಾ ಲಗ್ನ ಗಾಡಿನ ಇನ್ನ ಯಾಣೆ ಗಾಡಿನೂ ತಪ್ಪ ತಂದ್ರ ಮತ್ತೆ ಬಸ್ನಾಗ ಆ ಗುದ್ದಾಡ್ಕಂತ ಹೋಗಬೇಕು ನೋ ನೀಲು ಬಾ ಲೋಗ್ ಲೋಗ್ ಹೋಗೋನು ಹ್ಮ್ಮ ಅಮ್ಮ ಅಲ್ಲಿ ಹೋಗೋನು உம் உம் பெங்க ஒட்டு நின் ஏன மசாலிபங்கதா நீலக்கீசியா நீ தங்கி லக்ன கொண்டங்கதா நோடு மத்திய தயாராக நீல் சங்க அவ்வள ஆக்கே மல்லவா அது உடனே இங்க ஐத்தி நான் தங்கி கத்தினா நான் ஆக்கி நான் நோய் இக்கி அந்த கன்ஃபியூஸ் ஆயிட்டு நோடு நீலக்கடினு உம் நீக்கி ஏனா அந்த கிணி ஹாக்க தங்கி நடி